வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குநரான நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் உங்களுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
2020ஆம் ஆண்டு நாட்டை பொறுப்பேற்க உள்ளவருக்கான சவால் தொடர்பில் ஜனாதிபதி கருத்து. ராஜபக்ச குடும்பத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாதுகாப்பதாக சிவசக்தி ஆனந்தன் குற்றச்சாட்டு. அரசியல் நோக்கத்திற்காக சாய்ந்தமருது பிரதேச சபை உருவாவதை ராஜாங்க அமைச்சர் ஹாரிஸ் தடுப்பதாக விஜித ஹேரத் குற்றச்சாட்டு. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட கஞ்சிபானி இம்ரான் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைப்பு.
இனி விரிவான செய்திகள். பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஒரு பிரிவிற்கான ஒதுக்கீடு தோற்கடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சற்று நேரத்திற்கு முன்னர் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாகவும் 38 பேர் எதிராகவும் வாக்களித்துள்ளனர். அதற்கமைய 18 மேலதிக வாக்குகளால் உள்ளக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஒரு பிரிவிற்கான ஒதுக்கீடு தோற்கடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் தற்போது வாக்கெடுப்பு நடத்தப்படுகின்றது. 2019ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான 13வது நாளுக்குரிய குழுநிலை விவாதம் இன்று நடைபெற்றது. இதன்போது விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பில் வாக்கெடுப்பு அவசியம் என எதிர்க்கட்சியினர் கோரிக்கை விடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நிர்வாக சேவைகள் சங்கத்தின் 35வது பொதுச்சபை கூட்டம் ஜனாதிபதி maithripala sirisena தலைமையில் இன்று நடைபெற்றது.
கொழும்பு தாமரை தடாகம் கலையரங்கில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பிரதமர் ranil wickramasinghe, பொது நிர்வாக அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
අද බොහෝ දෙනෙක් කතා කරන්නේ ඊළඟ ජනාධිපති කවුද කියලා.
அடுத்த ஜனாதிபதி தொடர்பில் இன்று பலரும் கதைக்கின்றனர். அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும். எத்தகைய வீரர் ஒருவர் 2020ஆம் ஆண்டில் நாட்டை பொறுப்பேற்றாலும் மிகப்பெரிய புரட்சிகரமான மாற்றத்தை நாட்டில் செய்வதற்கு நேரிடும். அரசாங்கத்தின் வருமானம் தொடர்பிலான பிரச்சினை ரகசியமான விடயம் அல்ல. முக்கிய சில திணைக்கள மற்றும் நிறுவனங்களில் காணப்படுகின்ற ஊழல் முறைகேடுகள், மோசடி காரணமாக வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை ஈடு செய்வது கடினமாகியுள்ளது. இந்த பணத்தை பெறுவதற்காக எந்த ஒரு அரசாங்கமும் அந்த நிறுவனங்கள் மீது கை வைக்கவில்லை, கை வைப்பதும் இல்லை. காரணம், அந்த நிறுவனங்கள் 2 நாள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டால் முழு நாடும் சீர்குலையும்.
10-15 குழுக்கள் அரசாங்கங்களை போன்று செயற்படுகின்றன. இந்த நிலைமையை சீர் செய்யாவிட்டால் இன்னும் ஓரிரு வருடங்களில் நாடு எங்கே சென்று முற்று பெறுமோ தெரியவில்லை. எத்தகைய வாய்வீரம் பேசி 2020ஆம் ஆண்டு யார் ஆட்சி அமைத்தாலும் அந்த அரசாங்கத்தின் ஊடாக விரிவான புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தாவிட்டால் இன்னும் 2 அல்லது 3 ஆண்டுகளில் நாடு மிகவும் மோசமான நிலைக்கு செல்லும்.
ඉතාම නරක තැනක මේ රට තියෙන්නේ.
මේ රටේ තියෙන.
நாட்டில் நிலவும் மின்சார நெருக்கடி காரணமாக ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைய அமைச்சரவை குழு ஒன்று நியமிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அந்த குழு அமைச்சரவைக்கும் பாராளுமன்றத்திற்கும் தகவல்களை வழங்கும். கடந்த முறையை போன்று அனைத்து அமைச்சுக்களிலும் எரிசக்தி முகாமையாளர் ஒருவரை நியமிப்பதற்கு இதன் போது தீர்மானிக்கப்பட்டது. குறிப்பாக அமைச்சுக்களின் கீழ் இயங்கும் திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள் பலவற்றில் மின் பிறப்பாக்கிகள் உள்ளன. அந்த மின் பிறப்பாக்கிகளை செயற்படுத்தி தேசிய மின் கட்டமைப்பிலிருந்து மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதனை தற்காலிகமாக நிறுத்துமாறு கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக அலரி மாளிகையில் பிரத்யேக மின் பிறப்பாக்கி உள்ளது. அதனை செயற்படுத்துமாறும் தேசிய மின் கட்டமைப்பிலிருந்து மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டாம் எனவும் நான் கூறினேன். இதனை 4 நாட்கள் செய்தால் பெருமளவு மின்சாரத்தை சேமித்து மின்சார துண்டிப்பை கட்டுப்படுத்த முடியும். அடுத்ததாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நாளையும் செவ்வாய்க்கிழமையும் அமைச்சரவை உபக்குழு அறிவிக்கும். கொழும்பில் உள்ள முக்கிய தொழிற்சாலைகள் பலவற்றுடன் கலந்துரையாடி அவர்களது மின் பிறப்பாக்கிகள் செயற்படுத்தப்பட்டுள்ளமையால் கொழும்பில் தற்போதைக்கு மின் விநியோக துண்டிப்பை நடைமுறைப்படுத்தவில்லை. கொழும்பு மக்களுக்கு ஓரளவு நிவாரணத்தை வழங்க முடிந்துள்ளது. அரசாங்க நிறுவனங்களும் இணைந்தால் அந்த நிவாரணத்தை மேலும் அதிகரிக்கலாம்.
ஹம்பாந்தோட்டை மிரிஜவில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்பில் இன்றும் நாங்கள் தகவல்களை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் முதலீடு செய்ய உள்ளதாக கூறப்படுகின்ற சிங்கப்பூர் சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் நிறுவனம் முழுமையான செயற்பாடுகளை ஆரம்பித்த ஒரு நிறுவனம் அல்ல என த ஹிந்து பத்திரிகை நேற்று செய்தி வெளியிட்டிருந்தது. குறிப்பாக இந்தியாவில் இம்முறை மக்களவை தேர்தலில் போட்டியிட இருக்கின்ற வேட்பாளர் ஜெகத் ராக்ஷகன் தனது சொத்து விபரங்கள் தொடர்பில் வழங்கியிருக்கின்ற சத்திய கடதாசி மூலம் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இலங்கையிலே 3.85 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டிலே இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. ஆகவே இந்த ஜெகத் ரக்ஷகன் தொடர்பிலே பல ஊழல் குற்றச்சாட்டுக்கள் இந்தியாவிலே சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்திய ஊடகங்களிலும் கூட இந்த தகவல்கள் கசிந்திருக்கின்றது. அதே போன்று ஓமான் பெட்ரோலிய வளத்துறை அமைச்சு இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதாக இன்னும் உறுதியாக கூறவில்லை. அதே போன்று நாங்கள் இங்கு பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், குறிப்பாக இந்த நிதி தூய்தாக்கல் விவகாரம் சம்பந்தமாக ஃபைனான்சியல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்ற சர்வதேச மட்டத்திலே கண்காணிப்பு இடம்பெறுகின்றது. குறிப்பாக இலங்கை நிதி தொய்தாக்கள் பட்டியலிலே சாம்பல் பட்டியலில் இடம் பிடிக்கின்றது. பாகிஸ்தான், எத்தியோப்பியா போன்ற நாடுகளோடு இந்தியாவும் இடம் பிடிக்கின்றது. ஆகவே இலங்கையில் நிதி தொய்தாக்கள் இடம்பெறுகின்றதா என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக அந்த குழுவின் பிரதிநிதிகள் வெகு விரைவிலே இலங்கையில் வர இருக்கின்றார்கள். இலங்கைக்கு வர இருக்கும் இந்த பின்புலத்தில் தான் இவ்வாறான நம்பிக்கையற்ற முதலீடுகள் இடம்பெறுவது இலங்கையின் பொருளாதாரத்தை மேலும் பின்னோக்கி நகர்த்தும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், தகவல் அறியும் சட்டத்தின் 9வது சரத்தின்படி 1 லட்சம் அமெரிக்க டாலருக்கும் மேற்பட்ட ஒரு முதலீட்டை இலங்கையில் மேற்கொள்வதாக இருந்தால் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் அதனை 3 மாதங்களுக்கு முன்னர் நாட்டுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஹம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு விடயத்திலே அது இடம்பெறவில்லை என்பதனையும் நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். அதே போன்று இந்த சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் நிறுவனம் 2016ஆம் ஆண்டு குறிப்பாக இலங்கை முதலீட்டு சபையிலே இந்த முதலீட்டை மேற்கொள்வதற்கான சிபார்சினை முன்வைத்து செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது. ஆனால் 2017ஆம் ஆண்டுதான் சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் நிறுவனம் பதிவு செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயம். அதாவது குழந்தை பிறக்க முன்னர் பிறப்புச் சான்றிதழ் வழங்கிய செயற்பாடாகத்தான் இந்த செயற்பாடு அமைந்திருக்கின்றது. அடுத்த விடயத்துக்கு நாங்கள் செல்வோம். குறிப்பாக தற்பொழுது வெளியாக இருக்கின்ற செய்தி என்னவென்றால், நொதன் பவ மின் உற்பத்தி நிலையம் குறிப்பாக 2015ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி நொதன் பவ மின் உற்பத்தி நிலையத்துக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பிக்கின்றது, அதன் செயற்பாடுகளை நிறுத்துமாறு. ஆனால் இலங்கை மின்சார சபை 2017 2018ஆம் ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 1.1 பில்லியன் ரூபாவை நொதன் பவ மின் உற்பத்தி நிலையத்துக்கு வழங்கியிருக்கின்றது. ஆகவே எவ்வாறு இந்த 1.1 பில்லியன் ரூபாவை இவர்கள் இலங்கை மின்சார சபையை வழங்கியது என்பதும் சர்ச்சைக்குரிய விடயமாகும். ஒரு அலகு மின்சாரத்தை கூட உற்பத்தி செய்யாத ஒரு நிறுவனத்துக்கு இந்த 1.1 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. நொதன் பவ மின் உற்பத்தி நிலையம் குறிப்பாக அதன் உரிமையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது MTD walkers நிறுவனத்துக்கு சொந்தமானது. MTD walkers நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பிரதி பணிப்பாளராக செயற்படுகின்ற ஜெஹான் அமரதுங்க தான் அந்த நிறுவனத்துடைய நிறைவேற்று பிரதி பணிப்பாளராக செயற்படுகின்றார். அதே போன்று இவர் மக்கள் வங்கியினுடைய பணிப்பாளர் சபையிலே செயற்பட்டார். இவர் மக்கள் வங்கியின் பணிப்பாளர் சபையில் செயற்படுகின்ற பொழுது அவருக்கு 10 பில்லியன் ரூபாய் கடன் வழங்கிய, அதாவது சலுகை கடன் வழங்கியதாகவும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. ஆகவே MTD walkers நிறுவனம் வங்கிகளுக்கு பல பில்லியன் ரூபாய் கடன்களை செலுத்தவிருக்கின்றது. ஆகவே இந்த பின்புலத்தில் தான் 1.1 பில்லியன் ரூபாய் கடனை இவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இலங்கையின் அரசியல் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க இன்று இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
අවුරුදු 40 வருடங்களாகின்றன. நாட்டு மக்கள் மூன்று முக்கிய விடயங்களை எதிர்பார்க்கின்றார்கள். பொருளாதார அபிவிருத்தி, ஜனநாயகம் மற்றும் சுதந்திரம், ஊழல் மோசடி ஒழிப்பு. இந்த 40 வருடமும் விளையாட்டு பருவம் அல்ல. நடந்தது என்ன? மக்களின் எதிர்பார்ப்பும் ஆட்சியாளர்களின் எதிர்பார்ப்பும் இரண்டு வகையானது. தற்போது ranil wickramasinghe என்ன செய்கின்றார்? ரணிலின் திருட்டுக்களை மறைப்பதற்கு மஹிந்த வர முயற்சிக்கின்றார். கண்டியில் கூட்டம் நடத்தப்படுவதனை நான் கண்டேன். திருட்டை நிறுத்துவோம், திருடனை பிடிப்போம், மஹிந்தவின் கூட்டம். மேடையில் இருப்பவர் யார்? மஹிந்தானந்த அலுத்கமகே, ரோஹித் அபேகுணவர்தன, கெஹலிய ரம்புக்வெல்ல, விமல் வீரவங்ச, உதய கம்மன்பில இவர்கள் அனைவருக்கும் உயர் நீதிமன்றத்தில் வழக்குகள் உள்ளன. திருடியுள்ளார்கள். ஆகவே ரணிலின் திருட்டுக்கு எதிராக நாட்டு மக்கள் மஹிந்தவை எதிர்பார்க்கவில்லை. ரணிலின் வினைத்திறனற்ற பொருளாதார வளர்ச்சிக்காக மீண்டும் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான எதிர்பார்ப்பு ராஜபக்சவிடம் இருக்குமா? நாட்டு மக்கள் இதனை எதிர்பார்க்க வேண்டாம். 2015ஆம் ஆண்டு கடந்து அவ்வளவு காலமாகவில்லை. பொருளாதாரத்தில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம் நினைவில் உள்ளதல்லவா? ஜனநாயகத்திற்காக, பொருளாதார அபிவிருத்திக்காக இனிமேலும் முன்னிற்பதற்கான உரிமை விக்ரமசிங்கவிற்கும் ராஜபக்சவிற்கும் இல்லை. அன்று அரசியல்வாதியாக இருந்தவர் இன்று திருடனின் லட்சணையாக மாறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் மின்சார பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளனர்.
எமது காலத்தில் மாத்திரமே சிக்கலின்றி மக்களுக்கு மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள முடிந்தது. இந்த அரசாங்கம் வந்த பின்னர் இந்த பிரச்சனை ஏற்பட்டது. இதனை முகாமைத்துவம் செய்ய முடியாமல் போயுள்ளது. 2015, 2017 ஆண்டுகளில் சம்பூரில் அமைக்க இருந்த மின் உற்பத்தி நிலையங்களை அரசாங்கம் அமைக்கவில்லை. அதன் பிரதிபலனையே இன்று எதிர்நோக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதனை விட அதிகம் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டி ஏற்படும்.
இதனை கண்டு நான் கோபமுற்றேன். எனது காலத்தில் பல மின் உற்பத்தி நிலையங்களை ஆரம்பித்தேன். எனினும் நாம் கையொப்பமிட்ட உடன்படிக்கைகளை கிழித்தெறிந்த ராஜபக்ச அரசாங்கம் நாம் கைச்சாத்திட்டத்தை விட 2 மடங்கு செலவில் நுரைச்சோலைக்கு கைச்சாத்திட்டது. மேலதிக பணம் எங்கு சென்றது என்பதை என்னால் கூற முடியும், இங்கு கூற முடியாது. நுரைச்சோலையை நாம் சீனாவின் சிறந்த கம்பெனிக்கே வழங்கினோம். பின்னர் அதிக தரகு பணம் கேட்டமையினால் அரசாங்கத்தின் முன்னாள் தலைவர்களில் ஒருவர் அந்த நிறுவனத்தை மூடிக்கொண்டு சென்றார். பின்னர் 2 சதத்துக்கு உதவாத சீனாவின் நிறுவனம் ஒன்றுக்கு அதனை வழங்கினர். 38 தடவைகள் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் சீர்குலைந்துள்ளது. நான் திட்டமிட்டவாறு செய்திருந்தால் இந்த பிரச்சினை ஏற்பட்டிருக்காது. இதற்கு முன்னாள் அமைச்சர் பொறுப்பு கூற வேண்டும்.
பெருநகர மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீதான விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்றது.
அன்று கோட்டாபய ராஜபக்ச நகர அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக இம்பீரியல் பில்டர்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்ட போது அன்று துபாயில் கருப்பு பட்டியலில் உள்ளடக்கப்பட்டிருந்த நிறுவனங்களில் இம்பீரியல் பில்டர்ஸ் நிறுவனமும் உள்ளது. அவர்களை இலங்கைக்கு அழைத்து வந்து அவர்களுடன் கொடுக்கல் வாங்கல் செய்தனர். தற்போது எமது அமைச்சர் பல சந்தர்ப்பங்களில் இம்பீரியல் பில்டர்ஸ் நிறுவனத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். நாம் அவர்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் காலக்கெடு வழங்கினோம். ஆனால் வாங்கிய காணிகளில் இதுவரை வீடுகளை கட்டி முடிக்க அவர்களால் முடியாமற் போயுள்ளது.
බ්ලූ ඕෂන් සමාගම මේ වෙනකොට
ப்ளூ ஓஷன் எனும் நிறுவனத்திற்கு 24 தொடர்மாடி குடியிருப்புகள் அமைப்பதற்கான அனுமதியை நகர அபிவிருத்தி அதிகார சபை வழங்கியுள்ளது. இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் யார்? எஸ் துமிரன். இவர் யார் என்றால் எமது அரசாங்கம் இருந்தபோது மிக பெரிதாக கதைக்கப்பட்ட KPயின் மைத்துனர். அனைத்து விதமான விதிமுறைகளுக்கும் புறம்பாக இந்த 24 திட்டங்களுக்குமான அனுமதியை UDA வழங்கியுள்ளது. இது தொடர்பில் ஆராயுங்கள். UDAவின் தற்போதைய தலைவர் ஜகத் முனசிங்க அவர் அந்த காலப்பகுதியில் ஆலோசகராக அந்த நிறுவனத்தில் கடமையாற்றியுள்ளார். அது மாத்திரமல்ல, நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு ப்ளூ ஓஷன் நிறுவனத்தில் பணியாற்றி இருவர் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். எதிர்காலத்தில் ஜனாதிபதியாகும் எதிர்பார்ப்புடன் நீங்கள் செயற்படுவது எமக்கு புரிகிறது. இந்த நிறுவனம் ஊடாக இடம்பெறுகின்ற ஊழல்கள் உங்களது நட்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்றன.
නාගරික සංවර්ධන අධිකාරියේ සභාපතිතුමා ආචාර්ය ජගත් මුණසිංහ. එතුමා sri lanka වාස්තු විද්‍යාඥයින්ගේ පළාත් වාස්තු විද්‍යාඥයෙක්, මොරටු විශ්වවිද්‍යාලයේ අදාළ දෙපාර්තමේන්තුවේ ප්‍රධානියා.
நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் ஜகத் முனசிங்க அவர் மொரட்டுவே பல்கலைக்கழகத்தின் திணைக்கள பீடத்திற்கு பொறுப்பாக இருந்தார். அவர் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் பதில் பணிப்பாளராகவும் தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்களத்தின் பொது முகாமையாளராகவும் நியமிக்கப்பட்டதன் பின்னர் 2017 ஆண்டிலிருந்து எந்த ஒரு தனியார் நிறுவனத்திலும் பணியாற்றவில்லை என்பதை நான் பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றேன்.
එතුමා මේ නාගරික සංවර්ධන අධිකාරියේ වැඩ බලන සභාපති හැටියටත් ඒ වගේම ජාතික භෞතික දෙපාර්තමේන්තුවේ සංවිධානාධිකාරී හැටියටත් පත් වුණාට පස්සේ 2017 කිසිම පුද්ගලික සමාගමක කිසිම ආයතනයක වැඩ කටයුතු කරලා නැති බව වගකීමෙන් ප්‍රකාශ කරනවා.
அத்தோடு இத்தகைய பாரிய திட்டங்களுக்கான அனுமதியை நகர அபிவிருத்தி அதிகார சபை வழங்கவில்லை.
ඒ වගේම ඒ වන විට මෙවැනි විශාල ව්‍යාපෘතිවල එතුමා පාලනය කරපු ඒවා අවසර ලබා දීලා තියෙන නාගරික සංවර්ධන අධිකාරිය නෙවෙයි.
திகவலை கல்கிசை மாநகர சபையும் கொழும்பு மாநகர சபையுமே அனுமதி வழங்கியுள்ளன. எங்கிருந்து பணம் வருகிறது என்பது நாம் ஆராயும் விடயமல்ல.
ඒවා දිගවැල ගල්කිස්ස මහනගර සභාවෙන් සහ ඒ වගේම කොළඹ මහනගර සභාවෙන්.
ஆனால் ப்ளூ ஓஷன் நிறுவனத்திற்கு சட்டவிரோதமான முறையில் பணம் கிடைத்துள்ளது என நீங்கள் தெளிவாக குற்றம் சுமத்தியதால் அது தொடர்பில் ஆராயுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நான் நாளை எழுத்து மூலம் அறிவிப்பேன் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
ඒ වගේම අපට අදාළ කාරණයක් නෙමෙයි කොහෙන්ද මේ මුදල් එන්නේ කියලා. නමුත් බ්ලූ ඕෂන් සමාගමට යම්කිසි වෙනස් ආකාරයක මුදල් නීතිවිරෝධී ආකාරයක මුදල් ගලා එනවා නම් හෝ වෙනත් කාරණා පිළිබඳ.
பாராளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
සයින්දමරුදු ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය තුල මුස්ලිම් ජනතාව බහුතරයක්ම ජීවත් වෙන ප්‍රදේශයක්.
சாய்ந்தமருது பிரதேசம் முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் ஒரு பிரதேசமாகும்.
ඒ නිසාම දීර්ඝ කාලයක් තිස්සේ මේ සයින්දමරුදු ප්‍රදේශයේ මුස්ලිම් ජනතාවගේ පැත්තෙන් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය සීමා කරගත්ත වෙනම ප්‍රාදේශ සභාවක් පිහිටවන්න කියන ඉල්ලීම යොමු කරනු ලැබුවා.
அந்த பகுதி மக்கள் சாய்ந்தமருது பிரதேச சபையை தனியாக உருவாக்குமாறு நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர்களாக இருந்த பலரின் கீழ் இந்த பிரச்சினை கலந்துரையாடப்பட்டது. இதனை நிறைவேற்ற முடியும் என்றே அவர்கள் அனைவரும் கூறினர். கடந்த தேர்தல் மேடைகளில் பிரதமர், அதே போன்று அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா, அமைச்சர் ரவுப் ஹக்கீம் போன்ற அரசியல்வாதிகள் அந்த பகுதிகளுக்கு சென்று சாய்ந்தமருதுக்கு தனியான பிரதேச சபையை வழங்குவதாக பகிரங்கமாக மக்களுக்கு உறுதி வழங்கினர்.
මේ ඉල්ලීම මීට අවුරුදු ගණනාවකට පෙර ඉඳලා එන ඉල්ලීමක්. පළාත් පාලන විෂය භාර ඇමතිවරු කීප දෙනෙක් යටතේම මේ ප්‍රශ්නය සාකච්ඡා කරලා තියෙනවා. ඒ හැමෝම මේ ඉටු කරන්න පුළුවන් කාරණාවක් විදිහට තමයි මතු කරලා තියෙන්නේ.
தனியான பிரதேச சபை உருவாகும் என மக்கள் எதிர்பார்த்திருந்தனர். எனினும் இன்று வரை அது இடம்பெறவில்லை.
ඒ වගේම
சாய்ந்தமருது பிரதேச சபையை உருவாக்கும் விடயத்தில் தமக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தெரிவித்துள்ளது.
ජනජාතික සන්ධානයේ ඒ මන්ත්‍රීවරුත් සයින්දමරුදු වෙනම ප්‍රාදේශ සභාවක් බවට පත් කරාට තමන්ගේ කිසි විරෝධයක් නැහැ කියලා ප්‍රකාශ කරලා තියෙනවා.
இவ்வாறான கோரிக்கைகள் இருக்கும் பொழுது இது இடம்பெறாமல் இருப்பதற்கு காரணம் அரசியல் தலையீடாகும்.
මේ ඉල්ලීම ඉටු කරන්නේ නැහැ. ඉතින් ඉටු නොකිරීමට හේතුවත් දේශපාලන මැදිහත් වීමක් තමයි.
உங்களது வலது பக்கத்தில் இருப்பவரே இதற்கு தடையாக இருக்கின்றார்.
ඒ නිසා හරි පැහැදිලි ඔබතුමාගේ දකුණු අත පැත්ත තමයි මේකට තියෙන එකම බාධාව. වෙන කවුරුවත් නෙමෙයි.
මේ පිළිබඳව
අපේ වජිර ඇමතිතුමා ළඟදී පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමාලා ඔක්කොම සාකච්ඡා කරා.
இது தொடர்பில் நாம் அமைச்சர் வஜிரவுடன் அண்மையில் பேசினோம். இது தொடர்பில் சாய்ந்தமருதில் உள்ள பள்ளிவாசல் தலைவர்கள், கல்முனையில் உள்ள பள்ளிவாசல் நிர்வாகிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள், அதேபோன்று மருதமுனை பள்ளிவாசல் நிர்வாகிகளை அழைத்து எதிர்காலத்தில் பேச வேண்டும்.
මේ පිළිබඳ ඉදිරියේදී සායන්දමරදේ ඉන්න මුස්ලිම් පල්ලි නායකවරු ඉන්නවා.
உண்மையில் 1987ஆம் ஆண்டுக்கு முன்னர் இங்கு 4 சபைகள் காணப்பட்டன.
ඒ ප්‍රදේශයේ ඉන්න ජනතාව ඔක්කොම ඉල්ලනවා මේ සභාව පිහිටුවන නම් එකට සභා හතර පිහිටුවන කියලා ඉල්ලා සිටිනවා.
மீண்டும் சபைகளை உருவாக்குவதாக இருந்தால் முன்னரை போன்று 4 சபைகளையும் ஸ்தாபிக்குமாறே மக்கள் கேட்கின்றார்கள். இதன் காரணமாகவே அது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා තමයි මේ කොමිටි පත් කරලා තිනවා මේ පිළිබඳව සාකච්ඡා කරන්න.
මම කියපු දේ පැහැදිලිව ඔප්පු වුණා. මම ඇමතිතුමාට ප්‍රශ්න යොමු කරා.
அமைச்சரே, உண்மையில் நான் கூறிய விடயங்கள் தற்பொழுது உறுதியானது.
හැබැයි හාරිස් මන්ත්‍රීතුමා උත්තර දුන්නා.
அமைச்சரின் கவனத்துக்கு நான் இந்த கேள்வியை தொடுத்தேன்.
ඔබතුමා තමයි මේකට විරුද්ධයි කියන මතය තමයි තියෙන්නේ.
எனினும் பாராளுமன்ற உறுப்பினர் ஹாரிஸ் அவர்களே பதில் வழங்கினார்.
වෙන කවුරුවත් නෙමෙයි. හකීම් ඇමතිතුමත් එකගයි, මුස්ලිම් කොංග්‍රසයේ අනිත් මන්ත්‍රීවරුත් එකගයි.
நீங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறப்படுகின்றது.
හැබැයි ඔබතුමා විරුද්ධ නිසා තමයි මේ ප්‍රශ්නය මෙච්චර දුරදිග යන්නේ කියන එක.
வேறு எவருமல்ல, அமைச்சர் ரவுப் ஹக்கீமும் முஸ்லிம் காங்கிரசின் ஏனைய உறுப்பினர்களும் இதற்கு இணக்கம் தெரிவித்தாலும் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதனாலேயே இந்த பிரச்சினை இவ்வளவு தூரம் சென்றுள்ளது.
මං හිතන්නේ ඇමතිතුමාටත් ඒක හිර වෙලා තියෙන්නේ. හකීම් ඇමතිතුමා සහ කණ්ඩායම හොඳින් තියාගන්නත් ඕනි.
அமைச்சர் ரவுப் ஹக்கீம் இதில் சிக்கியுள்ளார். மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும்.
ජනතාවගේ ඉල්ලීමට ඉටු කරන්නත් ඕනි.
எனினும் நீங்கள் கோபித்துக் கொள்வீர்கள் என்பதனாலேயே இந்த விடயம் சிக்கியுள்ளது.
ඇමතිතුමා ඔබතුමා තරහ වෙයි කියලා මේක ඉෂ්ට කරන්නේ නැහැ.
எனவே இங்கு அரசியல் பிரச்சனையே காணப்படுகின்றது.
මෙතන තියෙන දේශපාලන ප්‍රශ්නයක්.
உங்களது கல்முனை தொகுதியின் வாக்குகளுக்கு அழுத்தம் ஏற்படும் என்ற பிரச்சனையே இங்கு காணப்படுகின்றது.
මේ තියෙන්නේ ඔබතුමාගේ කල්මුනේ ආසනයට ඡන්ද වලින් බලපෑමක් වෙයි කියන ප්‍රශ්නයක්, වෙන මොකක්වත් නෙමෙයි.
அவ்வாறு சிந்திக்க வேண்டாம், அது தவறானது.
එහෙම හිතන්න එපා. ඒක වැරදි.
இவ்வாறு சிந்திக்கும் பொழுதே இது தேசிய சமத்துவத்துக்கு தடையாக அமையும்.
දෙමළ මුස්ලිම් ජනතාව අතර ගැටුම ඇති වෙන්න එක ප්‍රශ්නයක් වෙනවා.
இங்கு தமிழ் முஸ்லிம் பிரச்சனை ஏற்படுவதற்கு உங்களது அரசியல் வியூகம் காரணமாக அமையும்.
ඔබතුමාගේ දේශපාලන බලාධිකාරිය පිළිබඳ තියෙන ආකල්පය.
ஆகவே அந்த தடையை நீக்கினால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
ඒ නිසා ඒක අයින් කරොත්, ඒ බාධකය අයින් කරොත් මෙතන මේ ප්‍රශ්නේ විසඳන්න පුළුවන්.
கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்திலே இந்த அதிகாரம் வழங்கப்படாமல் விட்டிருப்பது ஒரு பாரதூரமான ஒரு பிழையாக, ஒரு குற்றமாக. நல்லாட்சி என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சி காலத்திலே இந்த தமிழ் பிரதேச செயலகம் வடக்கு பிரதேச செயலகத்துக்கான அந்த உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மனித உரிமை மீறலாக நான் பார்க்கின்றேன். 30 வருட காலமாக இந்த மக்கள் இந்த அவலத்திலே இருக்கின்றார்கள். இந்த உயரிய சபையிலே இந்த நாட்டுக்கே தீர்ப்பு சொல்லுகின்ற இந்த உயரிய சபை அதற்கான பதிலை வழங்க வேண்டும். தமிழ் மக்கள் கேட்கின்றார்கள், இந்த பிரதேச செயலகத்தை கூட இந்த அதிகாரத்தை தர முடியாத இந்த அரசு எப்படி எமது மக்களுக்கான அரசியல் தீர்வை தரப்போகின்றது என்று கேட்கின்றார்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் வவுனியாவில் ஊடக சந்திப்பொன்று இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் மக்கள் புரட்சி வெடிக்கும், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அண்மையிலே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். வரவு செலவு திட்டத்தை தாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம் என்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி, பாதுகாப்பு செயலாளர்கள் இந்த கொலைகாரரை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆகவே அவர்கள் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தாங்கள் அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரிக்கிறோம் அல்லது இந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க இருப்பதாக கூறுகிறார்கள். 6 வருட காலம், அதாவது 2021ஆம் ஆண்டு வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதியையும் அல்லது அவரோடு தொடர்புபட்டவர்களையும் போர்க்குற்றம் மனித உரிமையிலிருந்து பாதுகாத்து வச்சுக்கொண்டு மறுபக்கமாக அவர்களை நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதை நாங்கள் தடுக்கிறோம் என்று சொல்றது இது வெறும் தேர்தலுக்காக பேசப்படுகிற ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். தற்சமயம் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய 14 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கம்பர்லிய திட்டம் ஊடாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் 400 மில்லியன் ரூபாவுக்குரிய அபிவிருத்தி திட்டம் என்ற பெயரில் நிதி உதவிகள் செய்யப்பட்டு அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிதியை கொண்டு அடுத்த தேர்தலிலே எப்படி வெல்லலாம் என்றதை பற்றி சிந்திக்கிறார்களே ஒழிய, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இந்த அரசாங்கத்துக்கு கால நீடிப்பு வழங்கக்கூடாது அல்லது தொடர்ச்சியாக பாதுகாப்பு செலவினத்துக்கு பெருந்தொகையான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
அருவக்காட்டில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வண்ணாத்துவில்லு பிரதேச சபையில் கொண்டுவரப்பட்ட பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. வண்ணாத்துவில்லு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்று இடம்பெற்றது. பொதுஜன பெரமுனவும் sri lanka சுதந்திர கட்சியும் இணைந்து வண்ணாத்துவில்லு பிரதேச சபையில் ஆட்சி அமைத்துள்ளன. 18 உறுப்பினர்களை கொண்டு வண்ணாத்துவில்லு பிரதேச சபையின் இன்றைய அமர்வுக்கு அனைத்து உறுப்பினர்கள் சமூகம் அளித்திருந்தனர். அருவக்காட்டில் குப்பை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உறுப்பினர் AM ஆனஸ்தினால் பிரேரணை கொண்டுவரப்பட்டது. இந்த பிரேரணை 14 வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டதாகவும் ஏனைய 4 உறுப்பினர்கள் நடுநிலை வகித்ததாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். பொதுஜன பெரமுன, sri lanka சுதந்திர கட்சி மற்றும் சுயாதீன குழுக்களின் உறுப்பினர்கள் 4 நடுநிலை வகித்தனர். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் இன்று வெளியிடப்பட உள்ளன. பரீட்சை பெறுபேறுகளை www.doenets.lk எனும் இணையதளத்தில் பார்வையிட முடியும். இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் 6,56,641 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர்.
ஆர் பிரேமதாச மைதானத்தில் CCTV கட்டமைப்பை பொருத்துவதற்கு 45 லட்சம் ரூபாய் செலவு. கணக்காய்வாளர் நாயகமே, இது உங்களின் கவனத்துக்கு.
விளையாட்டுத் துறையில் திறமையான வீர வீராங்கனைகளை அடையாளப்படுத்தும் விசேட தருணம் நாளை உதயமாக உள்ளது. ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அலையான்ஸ் பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவில் அந்த வீர வீராங்கனைகள் கௌரவிக்கப்பட உள்ளனர். விருது வழங்கல் விழா ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் நாளை மாலை கோலாகலமாக நடைபெறவுள்ளது.
Sports First, Allianz Platinum Awards 2018.
விழாவில் இடம்பெறும் நிகழ்ச்சிகளை கலைஞர்கள் இன்றைய தினம் பரிச்சார்த்தமாக நடத்தி பார்த்தனர். இலங்கையில் புகழ்பெற்ற பாடகர்கள், நடனக் கலைஞர்கள் உட்பட பெரும் திரளானோர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். பிளாட்டினம் விருது வழங்கல் விழாவானது விளையாட்டுத்துறையில் ஆற்றல்களை வெளிப்படுத்திய வீர வீராங்கனைகளை கௌரவித்து தனியார் தொலைக்காட்சி ஒன்று நடத்தும் இலங்கையின் ஒரேயொரு விருது வழங்கல் விழாவாகும். இந்த முறை விருது வழங்கல் விழாவில் 2017 டிசம்பர் முதல் 2018 டிசம்பர் வரைக்கும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் திறமையை வெளிப்படுத்திய வீர வீராங்கனைகள் கௌரவிக்கப்பட உள்ளனர். பிரதான பிரிவில் 20 விருதுகள் பரிசளிக்கப்பட உள்ளதுடன் 10 ஊக்குவிப்பு பதக்கங்களும் வாழ்நாளில் ஒரு தடவை மாத்திரம் கிடைக்கக்கூடிய வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்பட உள்ளமை சிறப்பம்சமாகும். ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்டுடன் இந்த முறை உலக பிரசித்தி பெற்ற அலியான்ஸ் நிறுவனம் கைகோர்த்தது. ஸ்போர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அலியான்ஸ் பிளாட்டினம் விருது வழங்கல் விழா நாளை மாலை 6 மணி முதல் சிரச டிவியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Sports First, Allianz Platinum Awards 2018.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:30 பிரதான செய்தி அறிக்கையில். வணக்கம்.